புஜ்ஜுக்குட்டி புள்ளைய கூட்டிகிட்டு போயிட்டாங்கிட்டு அவ பண்ண என்ன இது எடுக்க கூட மாட்டேங்க, டங்கு டங்குன்னு குதிக்கிறா. என்ன பண்ணலாம் நம்ம சொல்லு. ஆ வணக்கம் மக்களே, இனிய காலை வணக்கம். எல்லாரும் டிஃபன் சாப்பிட்டீங்களா? காஃபி சாப்பிட்டீங்களா? டீ சாப்பிட்டீங்களா? தெரியல எனக்கு. ஏதோ ஒன்று சாப்பிடுங்க. டயட்டில் இருக்கிறவங்க வந்து ஃப்ரூட்ஸு அது மாதிரி ஏதாவது எடுத்துக்குவீங்க. என்ன சாப்பிட்டு என்ன பண்ணாலும் நம்ம செய்கிற டியூட்டி கரெக்டாக செஞ்சுக்கிட்டு தான் இருப்போம், விட மாட்டோம். இன்னொன்று வந்து எங்கள் ஆஃபீஸ் போகிறவங்களா இருக்கட்டும், இல்லை வேறு எங்கேயாவது டூர் போகிறவங்களா இருக்கட்டும், அப்படி போயிட்டு வந்தோம்னா போகிறப்ப வந்து குளிச்சுட்டு வந்துட்டு அறக்க பறக்க கிளம்பலாம் அப்படின்ட்டு ஏதோ ஒரு இட்லி ரெண்டு இட்லி தட்டில் அவங்க டிஃபன் போட்டு வச்சுருப்பாங்க. நீங்கள் சாப்பிட்றது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, எப்படின்னா அந்த அவசரத்தில் வந்து அங்கிட்டு இங்கிட்டு ஓடிட்டு ஒரு ரூபா பிச்சு பிச்சு வாயில் போட்டு சாப்பிட்டு போகிறவங்களும் இருக்காங்க. சில பேர் வந்து குழந்தைகளுக்கு ஊட்டி விட்டுக்கிட்டே அவங்க அந்த வேலையை பார்க்கறது இருக்கிறாங்க. இது மாதிரிலாம் நிறைய போய்கிட்டு இருக்குது. அது படிச்சுக்கிட்டே இருக்குது பரீட்சைக்கு. இவங்க சாப்பாடு ஊட்டி விடுவாங்க, இல்லைன்னா தலைவாரி விடுவாங்க, ஏதோ ஒன்று பண்ணுவாங்க. அது உண்மை தானே. நானும் அந்த கஷ்டப்பட்டுருக்குறேன். எங்கள் பொ எங்கள் பொண்ணு வந்து படிச்சுக்கிட்டே இருக்க சாப்பாட்டே மறந்துடும். நான் அங்கே நடந்துக்கிட்டே படிக்குவா, நான் பின்னாடியே சின்ன பிள்ளை குழந்தைகளுக்காட்டு நடந்து நடந்து ஊட்டி போய்கிட்டு இருக்கணும். அது மாதிரி போல் போடுதுங்க. என்னங்க பண்ணுறது? அவள் சின்ன குழந்தையிலே அப்படித்தான். அவளுக்கு ஒரு ரூபா வாங்கிட்டு சாப்பாடு வேணாம் அப்படின்றோம். நீ அந்த பக்கம் ஒரு கொஞ்சம் தூரம் போயிட்டு ஓடிட்டு ஓடியாந்தீங்கன்னா பசிச்சிரும் அப்படிம்பேன். அதுவும் அவ அதை கேட்டுட்டு ஓடும். ஒரு ஒரு நாலு எட்டு போயிட்டு போயிட்டு திரும்பி வந்து அம்மா பசிக்குது அப்படிங்கும். அந்த மாதிரி நம்ம குழந்தைகளை ஏமாற்றுவோம். இன்றைக்கி குழந்தைங்க நம்மளே ஏமாற்றி விற்று தின்றோம். இருக்கட்டும் அதெல்லாம். என்ன பேசுறதுன்னு கூட மைண்டில் ஏற மாட்டேங்குது. ஏன்னா மைண்டை கொஞ்சம் விற்றுட்டேன், பாதி இதை விற்றுட்டேன். ஏன்னா அதிகமாக ஆகி ரொம்ப த டென்ஷன் தாங்க முடியல. பாதி விற்றுட்டோம்னா கொஞ்சம் டென்ஷன் குறைஞ்சிக்கும். அதனால விற்றுட்டேன். நீ போய் பூனை குட்டிக்கு வேறு போய் ஏதாவது வாங்கிட்டு வரணும். அதுக்கப்புறம் இந்த லைவ் வந்து பார்க்குறவங்க அனைத்து பேருக்கு என்ன சொல்கிறேன்னா, வினோத் தம்பி, நீங்கள் லைவ் இந்த லைவ் பார்த்தீங்கன்னா இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக வேறு லைவ் இது. நீங்கள் நான் நீங்கள் கமெண்ட் போட்டு இது பண்ணாலும் நான் பேசுகிற வ வீடியோ மட்டும் போட்டு ஓடிக்கிட்டு இருக்கோம், அவ்வளோதான். ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருக்கும். நீங்கள் நேற்று கமெண்ட் போட்டிருந்தீங்க, பார்த்தேன். ராமலட்சுமி ராஜலட்சுமி ராமலட்சுமி ராஜலட்சுமி உங்களுக்கு தான் சொல்கிறேன். வணக்கம், காலை வணக்கம். சப்போஸ் இது பார்த்தீங்கன்னா நேற்று கமெண்ட் போட்டிருந்தீங்க, ரொம்ப நான் படித்தேன், இல்லை லாஸ்ட்ல எல்லாம் படித்தேன். உங்களுடைய அறிவுரை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. கண்டிப்பாக நான் அதே மாதிரி பண்ணுவேன். தெரியுமில்ல என்னை பற்றி உங்களை பற்றியும். நான் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சுடலான்னு நினைப்பேன். எங்கே டைமே ஏதோ ஒன்று டைம் என்ன டைம் கட்டில் படுத்து கிடப்பேன், அவ்வளோதான். அப்புறம் படுத்திருந்தாலும் கம்முனா இருக்குது. இந்த மொபைல் நோண்டி பழகிட்டு இதே படுத்திருந்தா டிவியெல்லாம் எதுவும் பார்க்க பிடிக்காது எனக்கு. இதை நோண்டிட்டு உட்காந்துருப்பேன்.
ஆ அதனால் நீங்களும் இது பார்த்தீங்கன்னா நேற்று நைட் போட்டது வந்து நான் டைரெக்டாக நான் லைவ் வந்து போடல. ஏன்னா நீங்கள் ஏன் இது வந்து இது உங்களுக்கு பதில் சொல்லாமல் இருக்கும். மெயில் இது வேணும் மெயில் அடிங்கிற நீங்கள் கமெண்ட் போட்டிருக்கீங்க, போட்டது ரிப்ளை பண்ணல உங்களுக்கு. அப்போ என்ன இவங்க நம்ம கமெண்ட் போட்டு கூட பேசலை அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அதனால் அது சொல்கிறேன் நான். ஒரு சில டேட்டா வந்தேன்னா கண்டிப்பாக பேசுவேன். அது ஒரு டைமிங் ஃபிக்ஸ் பண்ணணும், எந்த டைம் என்னென்னு பண்ணால் தான் கொஞ்சம் இருக்கும். நான் பேசுகிற பேச்சுக்கு யாருங்க வந்து பார்ப்பாங்க டைமிங் ஃபிக்ஸ் பண்ணி? ஆ என்னமோ குருட்டு வாக்கில் வாயில் என்ன வருதோ அதை உளறிட்டு உட்காந்துருக்குறேன். இதுலேயும் ஒருத்தர் இங்கிலீஷ்கார ஒருத்தர் வந்து, அது சங்கீத வாசிக்கிற ஒருத்தர் வந்து சும்மா சரளமாக கட கடன்னு பேசுகிறீங்க, உங்கள் வாய்ஸ் எனக்கு பிடிச்சிருக்குதுன்னு சொல்லி என்னுடைய ச சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் போட்டுக்கிட்டே இருக்கா. அப்படி லைவ் வந்துட்டுனா இல்லை வீடியோக்கும் போடுறா. அப்படி அதை நான் ஷார்ட் பண்ணி எடுத்துகிட்டு எங்கள் பொண்ணுக்கு அனுப்பிச்சி விட்றது, என்னடா போட்டிருக்காங்க என்னடா போட்டிருக்காங்கன்ட்டு. அவள் இதை தான் சொல்கிறா, நீங்கள் நல்லா பேசுகிறீங்களாம்மா, கட கடன்னு பேசிகிட்டே போகிறீங்களாம்மா, அவங்க வாய்ஸ் ரொம்ப பிடிக்குதாம்மா, இப்படி தான் சொல்லிகிட்டு இருப்பாள். ஆனால் என் வாய்ஸ் ரெண்டு பத்து பேர் கார் துப்பிட்டு போகிறாங்கிறது அவருக்கு தெரியாது. என்ன இங்கே எல்லாம் எப்படி எப்படி துப்புறாங்கன்னு நமக்கு தான் தெரியும். ஐயோ ஐயோ அப்பா, ஒ ஒரு பால் வாங்க போனால் அங்கே கூட்டம், பயங்கர கூட்டம். அந்த இடத்துல போய் சரி எனக்கு தெரியும் அந்த பையன். அப்போ என்னால் முடியாதுப்பா கொஞ்சம் ஊற்றி கொடு அப்படின்னா பக்கத்தில் இருக்கிறவங்களாம் கேட்குறாங்க, நீ நாங்கள் முன்னாடி பிடிச்சி நிற்கிறோம், நீ இப்போ வந்தது போய் உன்னை கேட்குறியா அப்படின்ட்டு. அதுக்கு என்ன பண்ணுறது? அந்த பையன் சொன்ன அப்படி ஆண்டிக்கு ஹெல்த் ப்ராப்ளம் இருக்குது, அதனால் ஊற்றி கொடுத்துட்றேன்னு ஊற்றி கொடுப்பா. அப்படி அந்த பையன் ஊற்றும் போதே சண்டை வந்துடுறாங்கண்ணா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்து எங்கே போனாலும் இப்படி தான். சூப்பர் பஜாருக்கு போனால் நிறைய கூட்டம் இருக்கும். நேற்று அதுதான் நடந்துச்சு, நிறைய கூட்டம் இருந்துச்சு. ரெண்டு கவுண்டர் பில் போடுற கவுண்டர் வந்து ரெண்டு சும்மா கிடந்துச்சு, ஆள் இல்லை. அப்புறம் நான் கேட்டேன், அவர் தமிழ்காரர் ஒருத்தர் தான் இருந்தார். அவர் கேட்டதுக்கு நோ என்னோ பிள்ளை வரல லீவ் போட்டாங்க அப்படின்னாரு. அப்புறம் அந்த பையன் பிரசாந்துக்கு தான் ஃபோன் பண்ணேன். பிரசாந்த் என்னப்பா கவுண்டர் காலியாக கிடக்குது, கூட்டம் ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு. கீழே அண்டர் கிரவுண்டில் வந்து ஆஃபீஸ் இருக்குது, அங்கே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் இந்த வர்றேன் அப்படின்ட்டு அப்புறம் அதுக்கப்புறம் வந்தா அப்படி வந்துட்டு நான் என்ன பண்ணுறேன், கூட்டமெல்லாம் எங்கேயோ வரிசையில் நின்றுருக்கோம். நான் என்ன பண்ணுவேன், இங்கே இந்த பக்கம் ச ஆளுங்க சைஸாக வந்து அந்த பையன்கிட்ட வந்து பில்லு போட்டுட்டு ஓடிடுவேன். எனக்கு ஃபஸ்ட்டு அந்த பையன் இல்லை, எல்லாருமே வந்து ஃபஸ்ட்டு போட்டு கொடுத்துருவாங்க. எத்தனை கூட்டமாக இருந்தாலும் அவங்களுக்கு பில் போட்டு கொடுத்துருங்க, அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, ரொம்ப நேரம் உண்மை அதுதானே, இது பொய் சொல்லி இதெல்லாம் இல்லை. அந்த உடம்பு சப்போர்ட்டுங்கிறது வந்து என்னால் வெளியில் போயிருந்தால் தவப்பு எடுத்துரும். அப்படியே மூச்சு வாங்க பேசுகிறே பேச முடியாது, உள்ள அவ்வளோ அது ஒரு மாதிரி வலிக்கும். அதனால வாங்கிட்டு வந்துட்டேன். கொஞ்சம் கம்மியாக இருந்ததுன்னா பரவாயில்ல, நானே கொண்டு வந்துக்குவேன். கொஞ்சம் ஒரு ரெண்டு கவர் அந்த மாதிரி இருந்ததுன்னா ஆள் அனுப்பிச்சி விட்டு கொண்டு அனுப்பிச்சி விடுவாங்க. என்னால் முடியறதில்ல முதல்ல மாதிரி இல்லை. வெளியில் ஒரு நாலு நாலு எட்டி வச்சுட்டு வந்தாலே முடிய மாட்டேங்குது. அந்த கண்டிஷனுக்கு போயிடுச்சுங்க உடம்பு. இதில் வேறு நம்மளே போட்டு வறுத்து எடுக்கிறாங்க. சரி, ஒரு கால் நான் மேலே போனால் வறுத்து எடுக்காம விட்டுருவாரோ கடவுள்? ஆ அப்படி கூட இருக்கலாம். என்ன பண்ணுறது?
பாப்போம் மேலே போகிற அன்னைக்கு மேலே போனால் பார்க்கல. குட்டி எங்கள் பொண்ணு மெசேஜ் பண்ணி என்னமோ சிரிக்குது. ஒரு காமெடி ஒன்று அனுப்பிச்சி விட்ருந்தேன், அதை பார்த்து சிரித்து அனுப்பிச்சி விட்றா மெசேஜ். தெலுங்கு காமெடி. நான் தெலுங்கு காமெடி நிறையா இருக்குது, போட்டுடலாம், போடலாம் பேசி கூட. இன்றைக்கி தமிழ் யார் பா தமிழில் வந்து அது போட்டோம்னா எந்த சேனல் பார்க்க மாட்டீங்களே, அதனால அது அப்படியே விட்ருக்குது கமெண்ட்டு. இல்லைன்னா தெலுங்கு போட்டால் நல்லா நல்ல நல்ல காமெடிலாம் வரும். இங்கே வந்து ஒவ்வொருத்தரும் பேசி போடுறாங்களா அதே மாதிரி அதில் இன்னும் செம்மையாக இருக்கும். ஒன்று ரெண்டு போட்டிருப்பேன், அது அவளுக்காக போகலை, சரி அப்படின்னு விட்டாச்சு. எங்கள் பொண்ணை கூட சிரித்து வச்சு சிரிப்பு வச்சாச்சு. என்ன பண்ணுறது, இன்னையிலேருந்து முடிவு பண்ணிட்டேனுங்க. இந்த என்னுடைய சப்ஸ்கிரைபர் இருக்காங்கல்ல, அவங்க வீட்டுக்கு ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு வீட்டில் போய் இருந்துட்டு ஒரு நாளைக்கு சாப்பிட்டு ஒரு நைட்டெல்லாம் ஏசி ரூம் இருந்தால் பார்த்து சொல்லுங்கப்பா. யார் யாரெல்லாம் வந்து இதில் கமெண்ட் பண்ணுறீங்களோ, எங்கள் வீட்டுக்கு வாங்க அம்மா ஆண்டி அப்படின்னு கிழவி அப்படின்னு சொல்லுவாங்களா, அதெல்லாம் சொல்லுங்கள். ஒரு ஒருத்தர் வீட்டுக்கு ஒரு நாள் போயிட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு விசாரிச்சுட்டு வந்துடுவேன் நான். ஏன் அப்படின்னா எல்லாரும் போய் அவன் மற்ற இந்த யூடியூப் போடுறவங்க தான் ஓடி ஓடி பார்க்குறாங்க. அவங்க என்னமோ உலகத்துல இல்லாத விந்த மாதிரி. ம் நான் அப்படி இல்லைங்க, அது நானே வந்து உங்களை பார்த்துக்கிறேன். நீங்கள் என்ன மனநிலையில் வந்து என்னை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறீங்க அப்படிங்கிறதுக்காக கேட்கறதுக்காக வர்றேன். நீங்கள் எல்லாம் கரெக்டாக நீட்டில் நீட்டாக வீடெல்லாம் க்ளீன் பண்ணி சமையல்லாம் சமையலில் ஒன்றும் தேவையில்லை. ப்ரோ ப்ரோட்டீன் பவுட்ரு தே கொண்டு ப்ரோட்டீனா நியூட்ரிஷன் பவுட்ரு கொண்டு வந்து ப்ரோட்டீனும் இருக்குது அதில் கொண்டு வந்து அதை குடிச்சிக்குவேன் நான். ஏதோ ஒரு நேரம் கொஞ்சம் சாப்பாடு அவ்வளோதான் போதும், அதே போதும், வேறு எதுவும் கேட்க மாட்டேன். ஃப்ரூட்ஸ் நானே பையில் வச்சுக்குவேன், அதை நானே எடுத்து எடுத்து சாப்பிட்டு உங்களுக்கெல்லாம் கொடுக்க மாட்டேன். நானாக சாப்பிட்டுட்டு பையில் ஏசி அன்னைக்குங்க வந்து நீங்கள் ஒரு ஏசி ஒரு ரூமில் மாட்டியிருந்தாலும் அந்த ரூமை விட்டு போட்டு நீங்கள் வெளியில் ஹாலில் தான் படுக்கணும். இதுதான் என்னுடைய கண்டிஷன். ஏசி இல்லையா அப்போதைக்கு அப்போ போய் வாடகைக்கு வாங்கிட்டு வாங்க போங்க. சென்னையில் ஏசி வாடகைக்கு கிடைக்குதுங்க. மாதம் ரெண்டாயிரரூவா கட்டணும். மூணு மாதம் அப்படி வச்சுட்டு கொடுத்துருவாங்க. மூணு மாதத்துக்கு ஆறாயிரரூவா தானே, போனால் போயிட்டு போகணும் அப்படி பண்ணுவாங்க சில பேர். நிறைய அந்த மாதிரியும் இருக்குது. அப்புறம் அதில் ஏதாவது கண்டது கண்டதெல்லாம் போட்டு ஏதாவது போய் சேர்ந்துச்சுன்னா அதுக்கு நம்ம தான் சேர்ந்து கட்டணும். அந்த மாதிரி பண்ணிக்காமல் ஏதோ நார்மலாக பண்ணலாம். அது அப்படி இருக்கும்போது நான் இப்போ என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, எனக்கு பெரிய வேலையெல்லாம் இருக்குதுங்க. ரொம்ப ரொம்ப வேலை இருக்குது. பண்ணாமல் அந்த வேலையை கண்ட்ரோல் பண்ண முடியுது இல்லைங்க. அந்த அளவுக்கு எனக்கு வேலை வந்துடுது. ஐயோ என்ன தான் பண்ணிட்டேன் எனக்கு ஒன்றுமே புரியல. துணி துவைக்கணும். இந்த பின்னாடி தெரியுதுங்களா, இது இது ஃபுல்ல இதுதாங்க என்னுடைய நைட்டி. அதெல்லாம் வேறு எதுவுமே இல்லை. மேலே இருக்கிறது கொஞ்சம், அதுவும் நைட்டிக்கு தான், நைட்டிக்கு தான் அதிகமாக இருக்கும். இந்த இந்த பக்கத்தில் இருக்கிற இந்த சைடு அதுதான் என்னோடய சேலையில் காட்டன் சேலை, அது மட்டும்தான் இருக்குது. அதிகமாக நான் வச்சுக்கவே மாட்டேன், எடுக்கிறதே இல்லை. நைட்டி மட்டும் எடுத்துக்குவேன். அப்புறம் இந்த ட்ரெஸ்ஸு போட்டுட்டு திரியிறல, சென்னை போயிட்டுனா ட்ரெஸ்ஸு போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஊர் போனால் தான் கொஞ்சம் இதாக இருக்கணும். அங்கே கிராமம்ல, அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணணும். ஆனால் என் பெரிய பிள்ளை அவங்க தான் போகணும், பார்ப்போம்.
என்ன பண்ணுறது? இன்றைக்கி நான் வந்து வாழை வாழைப்பழ பழம் இருக்குல்ல, வாழைப்பழம், செவ்வாழைப்பழம், அதில் வந்து நான் குருமா செய்ய போகிறேன். ம் என்னடா என்னாச்சு உனக்கு? அப்போ சுக்கு புச்சுக்கு புச்சுக்கிடா? ஆ ஓ ஐயோ வாச்சாமி, அம்மா இங்கே இருக்குதா? பால் குடி வந்து வா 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 வாடா வாடா வாடா. அந்த இது இது ஒரு காமெடி இருங்க. இந்த பூனைக்குட்டி எவ்வளோ பெருசாயிருச்சு, அதனுடைய தாய் வெளியே விடுறதே இல்லை. நான் அந்த குட் வா இங்கே வா இங்கே வா, அம்மாட்டு வா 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 வாடா. குட்டி போடுற எஃபெக்ட் வந்து ஆச்சோ, அவ்வளோதான். போ அம்மாட்டு போய் படுத்துக்கு போ, ஓடு. அந்த ஒரு நான் குட்டி போட்டு இப்போ ஒரு நாலஞ்சு மாதம் ஆயிடுச்சு. அம்மாட்டு போறியா? இங்கே பாருங்க, இவங்க எவ்வளோ பேர் பூனை ஆயிட்டாங்க. ரொம்ப லீனாக இருந்தாங்க இவங்க. அம்மா குட்டி அம்மா குட்டி புச்சி குட்டி புச்சி குட்டி. என்னடா என்னடா ரொம்ப ஒத்துனூண்டா இருந்துச்சுங்க சாப்பிட்ற மாதிரி. எத்தனை டைம் தான் சொல்லு உன்னை பற்றி. ஆ உன்னை இவ்வளோ தூரம் கேர் எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கும்போது நீ அம்மா கண்டுக்காம ஓடி போயிடுறியே, உன்னை என்ன பண்ணலாம்? சுக்கு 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 சாப்பிட்டே சாமி. இரு, உன்னை எப்படி பிடிச்சோ கேட்க மாட்டேன். இருடா, இது மட்டும் இருக்கிறதே இல்லைங்க. ம் சரிடி, பால் குடிக்க போறியா? ஆ அது குட்டி கத்துதாம்மா, இருக்கக்கூடாது அவங்க கூப்பிடுறாங்க. அவங்க ஆயா எப்படி தூக்குனாலும் கம்முன்னு இருப்பா. இந்த பூனைக்குட்டி என்னமோ விடவே மாட்டேங்குது. ஆயா கூட இருக்கிறதுனால என்னமோ விட மாட்டேங்குது. என்ன பண்ணுறது? போயிடுச்சு ஆயாட்ட. அதான் சொல்கிற மாதிரி குட்டி போடுற எஃபெக்ட் அவளுக்கு வந்து கனவுலே வந்துருச்சாட்டுக்கு. குட்டி போடுற மாதிரி, குட்டி போட்டு சின்ன குட்டி வளர்த்துற மாதிரி. நேற்று மதியத்து மதியத்துலேருந்து சின்ன குட்டி மாதிரியே பண்ணிக்கிட்டு இருக்காளுங்க. சின்ன சின்ன குட்டி பிடிச்சி தூக்கிட்டு போகல, கழுத்து பிடிச்சி அப்படி தூக்கிட்டு ஓட. எனக்கு சிரிப்பு தாங்கலை. என்னடானா வாய்க்கு சிக்கமானுங்குது அவளுக்கு. என்னடான்னு பார்த்தா அப்புறம் அங்கே கொண்டு கட்டில கொண்டு உட்கார வச்சு பார்த்தா படுத்துட்டு பால் கொடுத்து குட்டி நக்கி குத்திக்கிட்டே இருக்கிறான். சின்ன குட்டி போட்டால் எப்படி பண்ண அந்த மாதிரி எனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருச்சு அவளுக்கு இப்படி. எனக்கு தான் எல்லாம் யூடியூப்பில் பைத்தியம் சைக்கோன்னு பேர் வச்சா எங்கள் வீட்லேயே அப்படி பண்ணிட்டா. இப்போ என்னமோ கம்முன்னு இருக்குது. நேற்று எஃபெக்ட் வந்து அது அட்டைப்பெட்டி வச்சு அட்டைப்பெட்டிக்குள்ளே வைக்க சொல்லிட்டா. அது குட்டி போட்டால் அட்டை பெட்டியில் வைப்பேன். வரும் ரெண்டு த இது பண்ணிட்டு விளையாடிக்கிட்டு இருக்குதுங்க. ம் சொல்லுங்கள் சொல்லுங்கள். வெயில் வருது இப்போ தான். இன்னும் நான் எந்த வேலையும் செய்யலை. எது காப்பி மட்டும் போட்டு குடித்தேன். வீடு பார்த்தா வாந்தி வராது அப்படி இருக்குது. வாந்தி வர வைக்கணும் அப்படின்னா அதுக்கும் வேலை இருக்கு, பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜ் ஒரு நாளைக்கு க்ளீன் பண்ணணும். நிறைய வேலை இருக்குது. அந்த பக்கம் ஃபேன் துடைக்கணும். ஒன்றுமே அது மனசுக்குள்ளே மட்டும்தாங்க இருக்குது, வேலை செய்ய முடியல. இது மாதிரி எத்தனை பேர் வீட்டில் இருக்குது உண்மைதானே. நீட்டாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிறோம். ஆனால் நமக்கு செய்கிறதுக்கு எனக்கு சக்தி இல்லையே, என்ன பண்ணுவேன்? எங்கள் பொண்ணு இந்த மாதம் லாஸ்ட்டில் வருவாங்க. லாஸ்ட்டில் எப் லாஸ்ட்டு முடிஞ்சு இல்லை மே மாதம் அப்படி வருவாங்க. டிக்கெட் எப்படி போட்டாலும் தெரியல, எதுக்கு போட்டாலும் எந்த ட்ரெயினுக்கோ பஸ் பஸ்ஸுக்கு வர மாட்டாங்க, சாதாரணமாக ட்ரெயினுக்கு தான் வருவாள். அது எப்படி போட்டாங்களோ வந்தாங்களோ தெரியல. அதில் ஒரு செயின் கொண்டு வர சொல்லியிருக்கிறேன். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். அந்த செயின் ரொம்ப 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 பிடிக்கும். ரெண்டு ரெண்டு பவுன் தான் கரெக்டாக. கோயம்புத்தூரில் எடுத்தது, குமரன் தங்க மாளிகையில் எடுத்தது அது. அப்போ அது எடுக்கிறப்ப அது நார்மலாக அதே மாடல் நார்மலாக இருக்கிறது வந்து ஐம்பதாயிரம். அந்த கொஞ்சம் மினுக்கு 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 அப்படி இப்படி தி திரும்புறப்பெல்லாம் மின்னிக்கிட்டே இருக்கும். அந்த எக்ஸ்ட்ரா குவாலிட்டி. அப் அது எடுக்கிறப்ப ஐயாயிரரூவா அதிகம் அப்படின்னாங்க. நம்ம தான் எதாக இருந்தாலும் குவாலிட்டி நல்லாயிருக்கும்னு பார்ப்போமே, அதனால ஐயாயிரம் சரி அதுவே போட்டுருங்க அப்படின்ட்டேன். அப்புறம் வாங்கியாச்சு, போட்டாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. ம் பத் பதிமூணு வருஷம் ஆகுதுங்க வாங்கி. இன்றைக்கும் அப்படியே இருக்குது. கழுத்தில் போட்டுக்கிட்டு தான் இருப்பாள். கொடி இருக்கும்ல கழுத்தில், அது சேர்ந்து இதுவும் எப்போது ஃபங்க்ஷனுக்கு போனால் இது மட்டும் போட்டுக்கோ சிம்பிளாக, அந்த மாதிரி போயிட்டுருக்கும். அந்த செயின் எனக்கு வேணும். அது எனக்கு நகைலாம் போட பிடிக்காது. நானே கொண்டு பேங்கில் வச்சுட்டு உட்காந்துருக்குறேன். அந்த செயின் வந்து எடுத்துகிட்டு வர சொல்லிக்கிறேன். நீ அந்த செயினை கொண்டுட்டு வா, நான் போடணும், கண்டிப்பாக போடணும்னு நினச்சா போட்டே தீரணும். ஒரு நாலு நாளைக்கு போட்டு போகிறப்ப கொடுத்துருவேன். அது ஒரு ஒரு ஆசை பாருங்களேன், ஒரு ஒருத்தருக்கு மனசுக்குள்ளே என்றைக்கோ டெய்லி நினச்சிட்டு இருப்பேன். அது இன்றைக்கி உங்கள்கிட்ட கொட்டிட்டுனுங்க, வேறு ஒன்றும் இல்லை, தப்பு ஒன்றும் சொல்ல. இந்த வயசில் உனக்கு செயின் கேட்குதா அப்படிங்களா? எந்த வயசாக இருந்தாலும் செயின் போடலாம், அவங்க தப்பே கிடையாதுங்க. ஏன் இப்படி மூஞ்சி தொடச்சிட்டே கிடக்குற அப்படின்னா, அந்த ஃபேன் ஓடிக்கிட்டு இருக்குது, இருந்தாலும் அப்படியே இந்த இடத்துல பார்த்தீங்களா எனக்கு வேர்த்துக்கிட்டே இருக்கும். அதுதான் என்னால் தாங்கிக்கவே முடியாது. பெரிய இது வீடெல்லாம் கூட்டிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், கச்சா அப்படியே பெஷ்ஷுன்னு தண்ணி ஊற்றி குடத்துல தண்ணி மேலேருந்து ஊற்றுன மாதிரி இருக்கும் எனக்கு. அந்த மாதிரி ஆகிப்போயிரும். என்னங்க பண்ணுறது, ஒன்றும் முடியல. நானும் என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டேன். இந்த வெயில் வெயில் காலம் வராமல் இருக்கிறதுக்கு ஏசி வீட்டில் தான் மாட்டிக்கிறோம். நான் வந்து சிவபெருமான்கிட்ட கேட்டேன், சிவபெருமான் நீங்கள் ஏசி வந்து வீட்டில் தான் வைக்கிற மாதிரி பண்ணியிருக்கீங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, வா மேலே வானத்துலேயே வந்து வானம் வானம் அதில் வந்து அங்கங்கே ஏசி ஃபிட் பண்ணிடுங்க, எல்லோரும் கொஞ்சம் குளு குளுன்னு இருப்பாங்க அப்படின்னு கேட்டனுங்க. அதுக்கு அவர் என் மேலே ரொம்ப பாசமாக அன்பாக நல்லா பார்ப்பார். அப்படி இருக்கிறவர் நேற்று சொல்கிறாரு, உனக்கு ஆறு மாதம் தான் வந்து வெயில் காலம் கொடுத்துருக்குறேன், வெயில் காலம் கொஞ்சம் அதில் மழை காலம், உனக்கு அதுக்கப்புறம் வந்து குளிர்காலம் கொடுத்துருக்குறனா இல்லையா, ஏசி இல்லாதவங்களுக்கு அந்த குளிர்காலத்தை வந்து யூஸ் பண்ணிக்குவாங்க. அது உனக்கு தெரியுமா? நான் எதுக்கெல்லாம் கரெக்டாக வச்சுனா வெயில்லையும் இருக்கணும் குளிர்லையும் இருக்கணும், அதெல்லாம் கண்டு பழகிக்கணும். நான் உன்னுடைய அப்பன்னு நினச்சிட்டு நீ இப்படி சொன்னீன்னா நல்லா வர குப்பனாயிருன்ட்டார். ஏய் உங்கள்கிட்ட வந்து நான் உன்னையெல்லாம் நான் கண்டுக்க மாட்டேன் அப்படிங்கிறாருங்க. தப்பு, குப்பன்னு சொல்லிட்டு தப்பு, உன்னை பார்த்துக்க மாட்டேன் அப்படின்னாரு. எனத்தைங்க சொல்லிட்டு நான் ஆ என்ன மழை மழை பெஞ்சிச்சுன்னா குளு குளுன்னு இருக்கும், செடி சத்திலாம் நல்லா வளர்ந்துரும், குளு குளுன்னு இருக்கும். அதை வச்சு அவர் சொல்லியிருக்காரு. உண்மையிலே அவர் படைத்த படைப்பில் வந்து எல்லாமே சூப்பராக தான் படைச்சிருக்காரு. ஆனால் எனக்கு ஒன்று மட்டும் பிடிக்கலைங்க, எப்பவுமே இப்படியே இருக்கணும். எதுக்கு செத்து மறைஞ்சிடுறாங்க? அது ரொம்ப கடினமான ஒரு கொடுமையாக தோணுது. சிவபெருமான்கிட்ட ஹேய் பன்னிக்குட்டி என்னடா இப்படி பண்ணுற? ஆ அக்கப்போர் தாங்க முடியலைங்க. ஐயோ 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 அப்பா, இது எந்த மண்ணா வச்சுனா எந்த மண்ணா ஓடுதுன்னே தெரியலடா. ஏன்டா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அப்பங்கடா.